We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரியார் பிறந்த நாளை ஒட்டி விஜய் நடிகர் விஜய் வந்து பெரியாரின் நினைவிடத்தில் செ போய் மரியாதை செ செலுத்திட்டு வந்திருக்கிறாரு. அது சரிதானா? அவர் போய் அவருக்கு எதுக்கு அங்கே திடலில் என்ன வேலை? அவர் என்ன தீக்கால சேர்ந்துட்டாரா, திமுகவில் சேர்ந்துட்டாராங்கன்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் வருது. அதை குறித்த செய்தியை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. விஜய் அங்கே போனதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக இன்னொரு செய்தியை நம்ம பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே பெரியாரின் பிறந்த நாளுக்கு ராகுல் காந்தி ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காரு. அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Periyar's towering intellect and leadership had helped crores of people to come out of uh, generations of oppression to a life of dignity அப்படின்னு அவர் வாழ்த்து அனுப்பியிருக்கார். அதாவது பெரியாரின் மிகப்பெரிய அறிவு திறனாலும் அவரது தலைமை பண்பும் எதற்கு உதவியது என்றால், கோடிக்கணக்கான மக்கள் பல தலைமுறைகளாக அனுபவித்த அடக்குமுறையிலிருந்து விடுதலை பெற்று சுயமரியாதை வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுத்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன அந்த வாழ்த்து செய்தியோட ஒரு சாராம்சமாக பார்க்கலாம். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ராகுல் வட இந்தியாவில் இருந்த இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தாலும் பெரியாரை பற்றி இப்படி ஒரு ஆழ்ந்த ஒரு பு புரிதல் அவருக்கு எப்படி ஏற்பட்டது? ஒருவேளை க ஸ்டாலினோடு ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக அப்படின்லாம் மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. அப்போ பெரியாரை பற்றி அவர் படிச்சிருக்கணும். படிக்காமல் அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு இத்தனை வார்த்தைகளை இப்படி கோர்வையாக பயன்படுத்தி ஒரு வாழ்த்து சொல்லணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் எப்படி வந்தாருன்றது அவர் பெரியாரை படிக்காமல் வந்திருக்க முடியாது. விஜயை பொறுத்தவரை அவர் ஏற்கனவே மாணவர்களோடு பேசும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை சொல்லியிருந்தார். அம்பேத்கர் பெரியாரோட புத்தகங்களெல்லாம் படிக்கணும், நீங்கள் அந்த தலைவர்களை பற்றி நீங்கள் இளைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இடத்துல எனக்கு விஜய் மீது ஒரு சின்ன அன்பு ஏற்பட்டது, ஒரு மரியாதை ஏற்பட்டது. ஏன்னா இளைய தலைமுறைகிட்ட போயிட்டு இப்போ இந்த சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுற பாவ போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண பாவத்துக்கு தான் இப்படிலாம் அனுபவிக்கிறீங்க, இப்படிலாம் கஷ்டப்படுறீங்க அப்படி இப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மாணவர்களை சந்தித்து பேசக்கூடிய ஒரு நடிகராக இருந்து கொண்டு இத்தனை தெளிவான பார்வையோடு பெரியார், அம்பேத்கர் இருவரையும் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் நமக்கு வந்து நல்ல தெளிவான சிந்தனை கிடைக்கும் அப்படின்னு மாணவர்கள்ட்ட சொல்கிறது இருக்க அந்த செய்தியவே நான் அன்றைக்கே நம்ம பாராட்டியிருந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரியார் திடலுக்கு போயிருக்காரு, போய் அஞ்சலி செலுத்திட்டு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது அவர் வந்து முதிர்ச்சியை காட்டுகிறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பெரியார் இப்போ வந்து அவர் வந்து அண்ணாவோட ச பிறந்த நாளைக்கோ, கலைஞரோட பிறந்த நாளைக்கோ, இல்லை எம்ஜிஆரோட பிறந்த நாளைக்கோ, ஜெயலலிதாவோட பிறந்த நாளைக்கோ போய் அஞ்சலி செலுத்தினார்னா அது வந்து அரசியலாகத்தான் பார்க்கப்படும். பெரியாருக்கு செலுத்தப்படும் அஞ்சலி என்பது அது க அரசியல் ரீதியாக பார்க்கப்படாது. நீங்கள் நம்ம பார்த்தோன்னே அதை டிவிகளில் பார்த்துருப்பீங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் பெரியாருக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறாங்க, எக்ஸப்ட் பிஜேபி. சரியா? அண்ணன் சீமானும் போன மாதிரி தெரியல. போனார்னா போயிருந்தாருன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சீமான் மட்டும் போன மாதிரி தெரியல. சீமான் வந்து வழக்கம் போல் இந்த இடத்துலையும் தன்னுடைய தற்கூரித்தனமான பேச்சை பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? தம்பி விஜய் வந்து பெரியாருக்கு போய் அஞ்சலி செலுத்தியதெல்லாம் மரியாதை செலுத்தியது ஓகே, ஆனால் தமிழ் தேசிய தலைவர்களுக்கும் போய் நீங்கள் மரியாதை செலுத்தணும் அப்படின்றாரு. இது எப்படி இருக்குது தெரியுமா? நான் நம்ம தம்பி கிஷோர் இருக்கார், அவரை கூப்பிட்டு தம்பி happy birthday, happy returns of the day அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்து சொன்னால் உடனே பக்கத்தில் ஒரு ஆளுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி அவருக்கு கிஷோருக்கு மட்டும் சொல்லுவீங்க, நீங்கள் நந்தாவுக்கு சொல்லுங்கள், சுபாஷுக்கு சொல்லுங்கள், அந்த பையனுக்கு சொல்லுங்கள், இந்த பையனுக்கு சொல்லுங்கம்பீங்களா? யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு தான் ஏன் மரியாதை செலுத்த முடியும்? எப்போ பார்த்தாலும் லூஸ்தனமாகவே பேசுகிறது தான் சீமானோட வேலைன்னா இதுக்கும் லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறார். பெரியார் பிறந்த நாள் அன்றைக்கி பெரியாருக்கு மரியாதை செலுத்தினார் அப்படின்னு சொன்னால் வேறு தலைவர்களுக்கு அந்த பிறந்த நாள் வரும்போது மரியாதை செலுத்துறதோ செலுத்தாமல் இருக்கிறதுன்றது அவரோட தனிப்பட்ட விஷயம். வாழ்த்து தெரிவிப்பதும் மரியாதை செய்வதும் அவரவர் விருப்பப்பட்டு செய்வது. நீ சொல்கிறன்றதுக்காக எல்லாருக்கும் மரியாதை செய்யணும்னு அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. இப்போ இவர் தமிழ் தேசிய தலைவர்னு யாரை சொல்கிறாரு? மாப்போசி தான் சொல்கிறாரு. நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். மாப்போசி யார்? நான் இந்தியன் என்பதால் ஹிந்தியை ஆதரிக்கிறேன், நான் இந்துவாக இருப்பதால் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் தமிழ் தேசியமா? கே நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? தமிழ் தேசியம் பேசுகிறவர் யா எதுக்கு ஆதரவாக பேசுகிறாரு? சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்திக்கும் ஆதரவாக பேசுகிறாரு. அந்த தமிழ் தேசிய தலைவருக்கு போய் மரியாதை ஏன் விஜய் செலுத்தலை அப்படின்றாரு. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கி மாப்போசியோடைய பிறந்த நாளும் கிடையாது. மாப்போசிக்கு பிறந்த நாள் இருந்து அந்த பிறந்த நாளுக்கு ஏன் வந்து நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. பெரியார் பிறந்த நாள் அன்றைக்கி நீங்கள் ஏன் மாப்போசிக்கு வாழ்த்து தெரி தெரிவிக்கலை அப்படின்னு பேசினா மக்கள் உங்களை பார்த்து எப்படி சி சிரிப்பாங்க அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கிங்க. ஏதாவது பேசணும்னே எப்போ பார்த்து பேசிகிட்டு இருக்கிறது. இதில் வேறு நான் தனித்து தான் பயணம் செய்வேன், தம்பி விஜய் வேணா எங்கள் கூட வந்து சேர்ந்துக்கிட்டோம், அதுதான் தம்பி விஜயே சொல்லிட்டார், நாங்கள் சீமான் கூட எல்லாம் சேரலை அப்படின்னு சொ நேராக சொல்லிட்டார். நான் ஏற்கனவே சொன்னது இதுதான். விஜய் அவர்கள் வந்து சீமானோடு போயெல்லாம் சேரணும்னு அவசியமே கிடையாது. அவர் தனி கட்சியை ஆரம்பித்தோடனே சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் பூரா இங்கே வந்துடுவாங்க.
அதுக்காக நீங்கள், ஏன்னா அங்கே இருக்கிற நபர்களில் நிறைய பேர் விஜய் ரசிகர்களும் இருக்காங்க. அவங்க இந்த பக்கம் வந்துட்டாலே போதும், உங்களுக்கு அந்த சீமானோடு கூட்டணி வச்சு கிடைக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஆதரவு நேரடியாகவே உங்களுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நாம் தமிழர் கூடலாம் போய் உட்காரணும்னு அவசியமே கிடையாது. நாம் தமிழரை மட்டும் ஏன் சார் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, நாம் தமிழர் மீது நமக்கு எந்த கோபமும் கிடையாது. அந்த தம்பிகள் மீது வருத்தம் தான் இருக்குது. ஏன்னா சீமானை போன்றவர்கள் தங்களது சுயநலத்துக்காகவும் பல்வேறு அரசியல் கட்சிகளிடம் பெட்டி வாங்குவதற்காகவும் ஒரு தலைமுறை இளைஞர்களையே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்றதே தெரியாது. அவங்க பூரா த சும்மா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னா என்னப்பா அப்புறம் திமுகவை எதிர்த்து பேசணும், அதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு தான் சீமான் இன்னைக்கு வர சொல்லிட்டு இருக்கிறாரு. அதிமுக அதிமுகவோடு நமக்கு எந்த பகையும் இல்லை. பாமக ஐயா ராமதாஸோடு நமக்கு எந்த பகையும் இல்லை. பாஜக அவரோடு எந்த பகையும் இல்லை. யார் கூடயும் இவருக்கு பகையே கிடையாது. அப்போ இவரோ அப்போ இவரது பகை வந்து யாரோட மட்டும்தான் இருக்கும், திமுக கூட மட்டும்தான் இவரது பகை. எதனால்? இருக்கிறதுல பெரிய கட்சி அது, அந்த கட்சியை திட்டினோம்னா நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்ற நமக்கு ஏதாவது பேர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசையில் தான் அவர் பேசிட்டு திரிகிறார். இப்போ விஜய் வந்திருக்காருன்னொடனே விஜயை பற்றியும் விஜயை வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் இவருக்கு மரியாதை செலுத்துனீங்க, அவங்களுக்கு ஏன் மரியாதை செலுத்தலை? இன்னும் சொல்லப்போனால் பெரியாரின் கொள்கைகளுக்கு நேர் எதிரான கொள்கைகளை கொண்ட தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அவர் சார்ந்த பிஜேபியில் இருந்துக்கிட்டு தமிழிசை கூட வந்து நீங்கள் ஏன் பெரியாருக்கு போய் வாழ்த்து தெரிவிச்சீங்கன்னு கேட்கல. அவங்களுக்கு நாகரிகம் தெரியுது. ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் அவருக்கு வாழ்த்து தெ- அவருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்னு விஜய் விருப்பப்பட்டிருக்காருன்னா அது அவரது சொந்த விருப்பம், அதில் நம்ம தலையிடக்கூடாது, அதை பற்றி கருத்து சொல்லக்கூடாதுன்றது தமிழிசைக்கு தெரிஞ்சிருக்க நாகரிகம். அந்த நாகரிகம் கூட தெரியாமல் சீமான் வந்து உளறிட்டு இருக்கார். இப்போ சீமான் என்னைக்கு கேட்டுக்கலான்னா, இப்போ கட்சி ஆரம்பித்த நாள் அப்படின்ற அன்னைக்கு நான் கட்சி ஆரம்பித்த கையோட போய் நான் பெரியாருக்கு மரியாதை செலுத்துகிறேன் அப்படின்னு விஜய் போயிருந்தாருன்னா அப்போ நீங்கள் வந்து சீமான் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குது. உங்கள் கட்சி ஆரம்பித்த கையோட பெரியார் நினைவிடத்துக்கு போனீங்களே, அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த தமிழ் தேசிய தலைவர்கள் நினைவிடத்துக்கு போவீங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி த தலைவர்கள் நினைவிடத்துக்கு ஏன் போகலை? காமராஜர் நினைவிடத்துக்கு ஏன் போகலை அப்படின்னு கேட்கலாம். கரெக்டாக? அப் அது வந்து அரசியல். இது ஒரு பிற தலைவரின் பிறந்த நாளைக்கு போய் இவர் மரியாதை செலுத்தினா சம்பந்தமே இல்லாமல் அங்கே மட்டும் ஏன் போனீங்க அப்படின்னு நான் சொன்ன உதாரணம் இதுதான். யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு தான் வாழ்த்து தெரிவிப்பாங்க. அந்த ரூமில் இருக்க எல்லாருக்கும் உனக்கும் ஹாப்பி பர்த்டேப்பா, உனக்கும் ஹாப்பி பர்த்டேவான்னு சொல்ல முடியும்? கேள்வியே பைத்தியக்காரத்தனமாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம தொடர்ந்து சீமானை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வரோம். விஜயை பற்றி பேச வேண்டிய இடத்துல விஜயை பற்றி பேசாமல் சீமானை பற்றி பேச வேண்டிய அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியலை வந்து அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கிறாரு சீமான் அப்படிங்கிறது தான் நாம் கவனிக்கணும். சரி, விஜய்க்கு வருவோம். விஜய்க்கு நாம் வந்து ஒரு கருப்பு சட்டைக்காரனாக நம்ம நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பெரியாரின் கொள்கைகளை புரிந்து கொண்டு, அவரது சேவையை புரிந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தணும்னு நீங்கள் நேரில் வந்தது பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. உங்களுக்கு கருப்பு சட்டையின் சார்பாக நன்றியையும் நம்ம தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் அரசியல் கட்சியை தொடங்கிட்டு நீங்கள் அங்கேயே உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. நான் ஷூ ஷூட்டிங் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொன்னால் மக்களும் நாங்களும் உங்கள் படத்தை பார்த்துட்டு அப்புறமா வரோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் போய் மக்களை சந்திக்கணும். மக்களை வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் சந்திங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேராக போய் உங்கள் கட்சி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த கட்சி ஆஃபீஸ் வாசலில் கட்சி கொடியை ஏற்றுங்க. அங்கே நின்று மக்களோடு உரையாடுங்க. மக்களோடு நீங்கள் பேச பேச தான் மக்கள் வந்து உங்களை ஏற்றுப்பாங்க. நாம் சினிமா திரைப்பட நடிகர் அதனால் நம்மளை ஏற்றுப்பாங்கன்னா நினச்சிங்கன்னா அது அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. எம்ஜிஆரை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதை அதை வந்து ஒரு தவறான உதாரணமாக எடுத்துக்காதீங்க. எம்ஜிஆரை ம மக்களுக்கு முதல்ல நடிகராக தெரிவதற்கு முன்பாகவே அவரை திமுக காரன்னு தான் தெரியும். அவர் பெரியாரின் தொண்டர்ன்றது தான் தெரியும். அண்ணாவின் தம்பியாகத்தான் எம்ஜிஆர் பார்க்கப்பட்டார். அதன் பிறகு தான் அடிஷ்னலாக தான் அவர் சினிமாக்காரர். சரியா? அர எம்ஜிஆரை பொறுத்தவரை முதல்ல அவர் அரசியல்வாதி, அதன் பிறகு தான் சினிமாக்காரர். எம்ஜிஆர் வந்த மாதிரி நம்மளும் வந்துடலாமேன்னு சிவாஜியும் நினச்சாரே. சிவாஜியால் வர முடிஞ்சுதா? ஏன் வர முடிய வர முடியல? மக்கள் சிவாஜியை முதல்ல ஒரு நடிகராகவும் அப்புறம் ஒரு அரசியல்வாதியாக பார்த்தாங்க. அப்போ என்ன நினச்சாங்க, அரசியல்வாதியாகவே நீங்கள் வர முடியாது, நீங்கள் நடிகராகவே இருங்க போதும் அப்படின்ட்டாங்க. ஆனால் எம்ஜிஆரை எப்படி பார்க்குறாங்க, அவர் ஒரு அரசியல்வாதி, சினிமாவுக்கு வந்தவர். இப்போ ரஞ்சித்தை பார்க்கும்போது நம்மெல்லாம் எப்படி சொல்கிறோம், பா ரஞ்சித் ஒரு தலித் அரசியல் பேசக்கூடியவர், பா ரஞ்சித் ஒரு தலித் அரசியல் பேசக்கூடியவர், அத்தோடு அந்த அரசியலை சினிமாவில் பேசக்கூடியவர். மாரி செல்வராஜ் ஒரு தலித் அரசியல் பேசக்கூடியவர், அந்த அரசியலை சினிமாவில் பேசக்கூடியவர் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இவங்களோட அடையாளமாக எது பார்க்கப்படுகிறது? அரசியல் தான் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. சினிமா இன்னொரு முகமாக பார்க்கப்படுகிறது. இப்போ விஜய்க்கு இருக்கிறது சினிமான்ற ஒரு முகம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அரசியல்வாதியாக மாறணும்னா நீங்கள் மக்களோடு உரையாடணும், மக்களை போய் சந்திக்கணும், எல்லா தொகுதிக்கும் போகணும். முதல்ல என் தொகுதிக்கே வராத ஒரு தலைவரை நான் எப்படி தலைவரை ஏற்றுக்கிறது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உதயநிதியை வந்து எல்லாரும் எப்படி அரசியல்வாதியாக ஏற்றுக்கிட்டாங்க? ஸ்டாலினோட பையன்றதுக்காகவா? கிடையாது. எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணார். எல்லா தொகுதிக்கும் போகும்போதெல்லாம் மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, செங்கல் எடுத்துகிட்டு வரலையா, ஏன் செங்கல் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போது ஒரு அரசியல்வாதியாக மாறணும்னா நீங்கள் போய் அரசியலில் இறங்கணும், மக்களை சந்திக்கணும். மக்களை போய் சந்தித்து பேசி பண்ணினா தான் உங்கள் கட்சி வளருமே தவிர, பனையூரில் உட்காந்துக்கிட்டு ட்விட்டரில் போடலாம், ஃபேஸ்புக்கில் போடலான்னு போட்டிங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா உருப்படாமல் போயிடும். இந்த விஷயத்தை பாராட்டுறோம். இன்னும் கவனமாக அரசியலில் காலடி எடுத்து வையுங்கள். பப்ளிக் வந்துட்டீங்க, உங்கள் நீங்கள் பேசக்கூடிய ஒத்த ஒத்த வார்த்தையும் கூர்மையாக கவனிக்கப்படும்.
உங்களது ஒவ்வொரு காலடி தடமும் கவனித்து பார்க்கப்படும். இவர் லெஃப்டில் போகிறாரா, ரைட்டில் போகிறாரா, சென்டரில் போகிறாரான்னு மக்கள் தினமும் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கவனமாக இருங்கள். பெரியாருக்கு வாழ்த்து சொன்னதுக்கு நன்றி. மக்களையும் சந்திங்க. உங்கள் கட்சி வளருவதற்கு எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.